வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில் இன்று இங்கு Christmas பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான விழாவிற்கு துவக்க நிகழ்ச்சியாக துவக்க ஜெபம் நடத்திய சகோதரி சோஃபியா பிரான்சிஸ் அவர்களை, வரவேற்பரை நிகழ்த்திய முனைவர் திரு பாலாஜி வரதராஜன் அவர்களை, சிறப்பான இந்த நிகழ்வுக்கு
இங்கே பகுதி செயலாளர்
யாரு இல்லை, இவங்க பேர் இங்கே உட்காந்துருக்காங்கள, ரெண்டு பேர் எழுதி வச்சுருங்க.
யார்? பேர் அதில் இருக்கு.
அங்கே இல்லை இல்லை இல்லை
LC Joyce, LC Joyce, LC ஜோயஸா?
எழுதி இதில் எழுதி தம்பி எடுப்பா, தம்பி
கொஞ்சம் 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 அப்புறமா எடுத்து அப்புறமா.
எடு எடு வரலையா? இங்கே
எல்சி ஜோயஸ், எல்சி ஜோயஸ்.
அப்புறம்
ஆ ஆமாம் ஆமாம். நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க.
இங்கே வருகை புரிந்த எங்களை எல்லாம் இன்மத்தோடு வரவேற்றிருக்கின்ற சகோதரி சிஸ்டர் எல்சி ஜோயிஸ் அவர்களை, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்புக் குழுவினுடைய கழக இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் அவர்களை, கழக துணை ஒருங்கிணைப்பாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு பி எஸ் பாண்டியன் அவர்களை, மனோஜ் பாண்டியன் அவர்களை, மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பி ஐயப்பன் அவர்களை, ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் திரு ஆர் தர்மர் அவர்களை, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு வெல்லமண்டி என் நடராஜன் அவர்களை, கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு தலைவர் முனைவர் பாலாஜி வரதராஜன் அவர்களை, கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணை செயலாளர் திரு ஆசை தாமஸ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு நடத்தி அனைத்து மாவட்ட செயலாளரும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் ரெட்சன் சி அம்பிகாபதி அவர்களே, வடசென்னை மத்திய மாவட்ட கழக செயலாளர் திரு கொளத்தூர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எம் எம் பாபு அவர்களே, வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே கே ரமேஷ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கின்ற பாண்டிச்சேரி மாநிலத்துடைய கழக செயலாளர் அருமை சகோதரர் ஓம் சக்தி சேகர் அவர்களே, வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு டி மகிழன்பன் அவர்களே, தென் சென்னை மாவட்ட வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எம் வி சதீஷ் அவர்களே, தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு என் கே அச்சுதன் அவர்களே, சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு அம்மன் பி வைரமுத்து அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திரு சிவில் முருகேசன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திருமதி வலசை பி மஞ்சுளா அவர்களே, அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் திரு முல்லை ஜி தயாளன் அவர்களே, அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களே, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பொன்ஜி கார்த்திகன் அவர்களே, மாநில மாணவரணி செயலாளர் திரு பிரவீன் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற சகோதரி எல்சி ஜாய்ஸ் அவர்களே, சுப்பீரியர் ஆஃப் the house மேன்மைக்குரிய அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் ஆர் ஜே பாலாஜி அவர்களே, அமைஞ்சக்கரை விஜய் சாரதிய இதென்ன விஜய் அவர்களே, மார்க்கெட் ஆர்வமுறை ஆசைராஜா அவர்களே, மீரான் வாய் அவர்களே, அமைப்பு செயலாளர் மஞ்சுளா அவர்களே, மகளிர் அணி செயலாளர் பகவதி அவர்களே, வந்திருக்காரா? முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர், தேர்தல் பிரிவு செயலாளர் அருமை சகோதரர் சுப்புரத்னம் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள பெருமைக்குரிய கிறிஸ்தவ பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் எனது Christmas திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அறிவு, ஆற்றல், அன்பு ஆகியவற்றின் மூலம் உலகத்தையே வெல்ல முடியும் என்றாலும் தன்னுடைய அன்பினால் உலகத்தை வென்றவர் இயேசு பிரானவர். ஆற்றலுக்கும் அறிவுக்கும் தோல்வி உண்டு, அன்புக்கு தோல்வியே கிடையாது என்று இயேசுபிரான் உலகம் முழுவதும் தன்னுடைய அன்பான கவனத்தை ஈர்த்தார் என்பதனை நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம். இங்கு வருகை வந்திருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் டி ரமேஷ் அவர்களே, அன்பினால் உலகத்தை ஆட்கொண்ட தியாகத்தின் திருவுருவம் இயேசுபிரான் அவதரித்த நன்னாள் இன்றைக்கு உலகம் முழுவதும் Christmas பெருவிழாவாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. மனிதநேயம் என்ற உடனே நமக்கு நினைவுக்கு வருவர் அன்பு நெறியை ஆணிவேராக கொண்ட இயேசுபிரான் அவர்கள். மனிதரை மனிதர் நேசித்தல் இதுதான் மனித நேயம் என்று உரைத்த இயேசுபிரான் அவர்கள் உலகம் முழுவதும் அன்பை போதித்தவர் இயேசுநாதர் அவர்கள். அன்புதான் உலகத்தில் உள்ள சகல செல்வங்களுக்கும் மேலானது என்பதை எடுத்துரைத்தவரும் இயேசுநாதர் அவர்களே. அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு பெண்ணை அவள் பாவி என்று எல்லோரும் கல்லால் அடிக்கிறார்கள். அந்த சமயத்தில் யார் குற்றம் செய்தார்களோ அவர்கள் மட்டுமே அவளை அடிக்க வேண்டும் என்று அறிவிக்கிறார் இயேசுநாதர். இந்த அறிவிப்பிற்கு பிறகு யாருமே அடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. தவறு செய்த ஒரு பெண் மீது எவ்வளவு கருணையை இயேசுநாதர் பொழிகிறார் என்பதை நாம் அனைவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். நாம் இன்னொருவரை வேகமாக குறை சொல்கிறோம். ஆனால் அவர் ஒரு மனிதர். எனவே அவரை காயப்படுத்த புண்படுத்த நமக்கு உரிமை இல்லை என்ற எண்ணம் வளர வேண்டும் என்றுதான் நமக்கு போதிக்கிறார் இயேசுநாதர் அவர்கள். மரங்கள் சொன்னதாம், எங்களிடத்திலே இன்னொரு சிலுவையை செய்வதற்கு போதுமான மரங்கள் இருக்கின்றன, ஆனால் உங்களிடத்தில் இன்னொரு இயேசுநாதரை செய்வதற்கு போதுமான மனிதம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னதாம். மனிதர்கள் அன்பாகவே இருக்கவே பிறந்தவர்கள். மதங்களை விட அன்பு பெரிது என்று நினைப்பவர்கள். எனவே அன்பு என்கிற சங்கிலி மனித உலகத்தை கட்டுப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறது. பிற மதங்களை, பிற வழிபாட்டு தலங்களை, முறைகளை பழித்து பிறரை காயப்படுத்த ஒருபோதும் நமக்கு மனிதர்களுக்கு உரிமை இல்லை என்பதை உணர்ந்து மனிதநேயத்தை புரிந்து கொண்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை நேசிக்க ஆரம்பித்தால் உலகமே அமைதி பூங்காவாக மாறிவிடும் என்பதில் யாருக்கும் மாவட்ட கருத்து இருக்க முடியாது. இப்படிப்பட்ட மனிதநேயம் அனைவர் மனதிலும் எழ வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இதை நான் இங்கு குறிப்பிடுவதற்கு காரணம், அகங்காரம், ஆணவம், கோபம், பகையுணர்ச்சி, சுயநலம் ஆகியவற்றை அடியோடு அகற்றி அன்பு, அமைதி, வளம், வளர்ச்சி என்ற பாதையில் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிறிஸ்தவ பெருமக்கள் தங்களின் புனித ஸ்தலமான ஜெருசலம் சென்று வர நிதியுதவி அளித்தவர் என்பதனை நான் இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து மக்களுக்கும் மாண்புமிகு அம்மா அவர்கள் பாதுகாப்பு அரணாக விளங்கியவர்கள். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் சிறுபான்மை மக்களுக்கு என்றென்றும் பாதுகாப்பு அரணாக நாங்கள் இருப்போம் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இயேசுபிரான் அவர்கள் அவதரித்த இந்த நன்னாளில், இயேசுபிரான் அவர்கள் அவதரித்த இந்த நன்னாளில் நாம் அனைவரும் சகோதரர் சகோதரி என்ற பாச உணர்வோடு ஒற்றுமையாக பயணிப்போம். அன்பை வளர்ப்போம், மனிதநேயத்தை காப்போம், மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என உறுதியேற்போம். எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எங்களது அன்பு கலந்த நன்றியினை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்வதோடு, அனைத்து குடும்பங்களிலும் அன்பு தாண்டவமாடட்டும், அமைதி நிலவட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும், வெற்றிகள் குவியட்டும் என்று வாழ்த்தி அனைவருக்கும் எனது Christmas திருநாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்து, நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாம வாழ்க, புரட்சித் தலைவி அம்மா நாம வாழ்க என்று கூறி இங்கு வருகை புரிந்த அனைவருக்கும் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை தந்த அனைத்து பெருமக்களுக்கும் நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.